Hi, MK mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வந்து இந்த இடம் எடுக்கின வைக்கோல் வந்து ஃபுல்லாக பச்சை வைக்கோலாக இருந்துச்சு, வேறு வழி இல்லாமல் அதில் தான் பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ எப்படி வைக்கோல் இருக்கக்கூடாதுன்றதும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இந்த பச்சை வைக்கோல் போடுறதுனால கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும் அப்படின்றது தெரியும், வேறு வழி இல்லை அப்படின்றனால நம்ம போட்டோம். அதே மாதிரி <clears throat> நிறைய பேர் போடுறீங்க, போட்டுட்டு சம்டைம் அதில் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ நமக்கு என்ன கம்ப்ளைண்ட் அதில் வந்திருக்கு, அதை எப்படி வந்து க்யூர் பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக பச்சை வைக்கோல் போட்டிங்கன்னா 100% ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும். ஸோ வராமல் இருக்காது. பச்சை வைக்கோல் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் இறக்கிட்டோமே அப்படின்றதுக்காண்டி வேற வழியே இல்லாமல் பச்சை வைக்கோலில் பெட்டு போட்டோம். ஸோ அதை வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோலையும் காமிச்சிருக்கேன், ஃபுல்லாகவே பச்சை வைக்கோலில் பெட்டு போட்டிருக்கத. ஸோ இப்போ அது கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அது என்ன கம்ப்ளைண்ட்டு, அதை எப்படி அந்த பெட் ரெடி பண்ணுறது அப்படின்றதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த மருந்து, மாலத்தியன் 50 EC அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் கம்பெனி எந்த கம்பெனி வேணும் இருக்கலாம், கம்பெனி ப்ராப்ளம் கிடையாது. பட் உள்ள இருக்க மருந்து வந்து மாலத்தியன் 50 ECயாக இருக்கணும். ஸோ வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் வெறும் மாலத்தியன் மட்டும் இருக்கணும். இதை வந்து நம்ம பேட்ரி ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லையா, நார்மலாக விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல, இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் வந்து 1 லிட்டருக்கு 2 ml அப்படின்ற அளவில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது 16 லிட்டர் டேங்க்கு. ஸோ இந்த 16 லிட்டர் டேங்க் வந்து 2 ml அப்படின்னா 32 லிட்ரு, 32 ml, sorry 16 லிட்டருக்கு 32 ml நம்ம இந்த மருந்தை வந்து எடுத்து அப்படியே உள்ளே மிக்ஸ் பண்ணிக்க வந்தான். இந்த ஸ்ப்ரேயர் வாங்கும்போது இந்த மாதிரி சும்மா சும்மா அளவுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். 1 லிட்டருக்கு 2 ml மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு டேங்கில் கால் அளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு ஸோ மருந்து ஃபுல் ஊற்றிட்டு மீதி ஃபில் பண்ணிடுங்க. ஸோ நம்ம செட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெட்லேயுமே அடிக்கலாம். ஸோ இந்த பெட்டில் தான் அடிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ புதுசாக பெட்டு அந்த ஈல்டு ஃபார்மிங் ஆகிருக்கு இல்லையா, ஸோ அது அப்படி எல்லா பெட்லேயும் அடிக்கலாம். இதில் ஃபுல்லாமே கம்ப்ளைண்ட் இருக்குது. இதை அடிச்சுட்டு மார்க் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு எப்படி ஃபார்மிங் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஃபார்மிங் ஆன பெட்டுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் எப்படி கட் ஆயிருந்துச்சுன்னு. பெட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே அடிக்கலாம். இப்படி தான் அடிக்கணும் அப்படின்ற இந்த இடத்துல தான் அடிக்கணும், லைட்டாக அடிக்கணும் அப்படின்னு இல்லை. பெட்டில் நல்லா படுற மாதிரி அடிங்க. ஸோ அப்போ தான் அந்த உள்ளே இருக்க லார்வா புழுக்கு இந்த மருந்தோட எஃபெக்ட் போகும். அப்போ தான் அந்த புழு வந்து அப்படியே இல்லாமல் போகும். சும்மா லைட்டாக அடித்தோம்னா இது ஆகாது. ஸோ இதில் ஈல்டு எதுவும் வராத பெட்ஸ் தான், ஆனால் நல்லா அடிக்கலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. இந்த கம்ப்ளைண்ட் இருக்க பெட்டு இல்லாத பெட்டு ரெண்டுலேயுமே அடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. பெட்டில் இந்த மாதிரி நல்லா படுற மாதிரி அந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். 1 லிட்டருக்கு 2 ml மட்டும் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதில் வந்து கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். இது நீங்கள் செட்டு ஸ்டெர்லைட் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் பெட்டு ஏற்றுறோம் இல்லையா, அப்பையும் இந்த மாதிரி எம்டி செட்லேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பண்ணீங்க அப்படின்னா வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்காது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்க பெட்டில் நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி செட்டுக்குள்ளே இருக்க புது பெட்டு எல்லா பெட்லேயுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. மறுபடியும் இந்த இதில் எல்லாம் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும். எல்லா பெட்லேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க அந்த மருந்து படுற மாதிரி.
பச்சை வைக்கோலில் பெட்டு போட்டால் என்ன ஆகும் அப்படின்றத பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த லார்வா புழு வரும்னு தெரிஞ்சுதான் போட்டோம், வேறு வழி இல்லை. வைக்கோல் வந்து அந்த மாதிரி இறக்கிட்டோம் அப்படின்றனால பெட்டு போட்டாகணும் அப்படின்றனால நம்ம அது போட்டோம். ஸோ தயவுசெய்து பச்சை வைக்கோல் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. சப்போஸ் வந்து இறக்கிட்டாங்க அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு காய வைக்க முடிஞ்சா காய வச்சு கூட போடுங்க. பச்சையாக வந்து பெட்டு போடாதீங்க. பெட்டு போட்டால் கண்டிப்பாக லார்வா புழு வரும், ஃபார்மிங்கில் பிரச்சனை வரும், ஈல்டும் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வரும். நான் டோட்டலாக ஈல்டு வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஈல்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லி தான் மொத்தமாக பார்த்து இந்த வீடியோ போடலான்னு பிளான் பண்ணேன். பட் நிறைய பேர் வந்து பச்சை வைக்கோலில் பெட்டு போட்டீங்க, என்ன கண்டிஷனில் இருக்குது, எனக்கும் வைக்கோல் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி அப்லோட் பண்ணிடலான்றக்காண்டி அந்த வீடியோ அப்படியே இப்போதைக்கு ஒரு 5 டேஸில் என்ன அந்த புழு வந்ததோ கம்ப்ளைண்டோட அப்படியே அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் அந்த இதில் என்ன பிரச்சனை வருது, ஸோ அதை எப்படி க்யூர் பண்ணுறோன்றதையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் போடாதீங்க, நான் போட சொல்லலை, போடவே போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு போடாதீங்க. போட்டால் உங்களுக்கு லாஸ் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. வேற வழியே இல்லை, போட்டு தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் போடும்போது நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மாதிரி லார்வா புழு வந்துச்சு அப்படின்னா மாத்தி மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம் எவ்வளோ ஈல்டு வருது, எப்படி ஃபார்மிங் கரெக்டாக ஆகுது அப்படின்றத அடுத்த வீடியோ பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ப்ராப்ளத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் ஆக்சுவலாக எப்படின்னா நம்ம செட்டில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் எப்படி அதை வந்து அதுக்கு சொல்யூஷன் பண்ணுறேன் அப்படின்றதை தான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறேன்னா பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காளான் பண்ண வச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் காளான் பண்ண வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். மறக்காம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.